ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் ஃபைவ் இயர்ஸ் இன்டகிரேட்டட் கோர்ஸ் படிக்கிறதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் இது எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபைவ் இயர்ஸ் இன்டகிரேட்டட் கோர்ஸாக படிக்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ என்னென்ன கோர்சஸ் இருக்குது, எங்கெங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இங்கே ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லா, சரிங்களா, தமிழ்நாடு அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி பெருங்குடி கேம்பஸில் இருக்கக்கூடியது, சென்னை. இங்கே என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா B A L L B Hons degree courses, இது எல்லாமே ஃபைவ் இயர் இன்டகிரேட்டட் கோர்சஸ்ஸு. அதாவது டிகிரி தனியாக லா தனியாக பண்ணாமல் க கம்ப்ளீட்டாக ஒரே இதாக. அதுக்கடுத்து பிபிஏ எல்எல்பி ஹான்ஸ் பார்த்தீங்கன்னா டிகிரி கோர்சஸ். அதுக்கடுத்து பிகாம் எல்எல்பி, பிசிஏ எல்எல்பி, இது எல்லாமே ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸில் இருக்கக்கூடியது. அதுக்கடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா other private and government colleges பார்த்தீங்கன்னா five years B A L L B courses வந்து இருக்குது. ஸோ இங்கே இந்த இருக்கக்கூடிய நாலு கோர்சஸ் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம வந்து ஹெச்எஸ்சி முடிச்சிருப்போம், சிபிஎஸ்சி போர்டு அல்லது ஐசிஎஸ்சி, அப்படி இல்லை அப்படின்னா த்ரீ இயர் டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள், த்ரீ இயர் பாலிடெக்னிக், சரிங்களா, இது வந்து completed in recognised educational institution, இவங்க எல்லாமே இதற்கு எலிஜிபிள். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய குறிப்பு கொடுத்துருக்காங்க. பிகாம் எல்எல்பி படிக்கணும் அப்படின்னா காமர்ஸ் ஆர் ஈக்குவலன்ட் சப்ஜெக்டில் நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒன்று படிச்சிருக்கணும், சரிங்களா. இது படிச்சிருந்தா தான் நம்ம வந்து இந்த பிகாம் எல்எல்பி அப்ளை பண்ண முடியும். அதே போல் பிசிஏ எல்எல்பிக்கு பார்த்தீங்கன்னா must have studied computer science or equivalent subject related to computer science alone அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துருங்க. ஸோ இந்த ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா டுவெல்த்தில் அறுபது பர்சன்டேஜ் மார்க்ஸ் வாங்கியிருக்கணும். அதர் அதர்ஸாக இருந்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் இன்க்ளூடிங் என்ஆர்ஐ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸில் அப்ளை பண்ணும்போது என்ஆர்ஐ கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கலி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதே வந்து எல்லாமே மற்றவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா B A L L B Hons and B B A L L B can use same application form, சரிங்களா. Candidates will apply through online only அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா W W dot T N D A L U dot A N A C N dot in, சரிங்களா, அந்த இதில் அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் இங்கே, சரிங்களா, கவர்மெண்ட் அண்டு ப்ரைவேட் காலேஜஸில் five year B A L L B courses பார்த்தீங்கன்னா H S C, C B S E, I S C, three year diploma, three year polytechnic courses எல்லாமே அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தால் நாற்பது பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் இருக்கணும். அதர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க்ஸ் இருக்கணும். ஸோ இங்கே வந்து மோட் ஆஃப் செலெக்ஷன் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆன்லைனில் தான் நமக்கு வந்து எல்லா ப்ராசஸும் நடக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பர்ஸுக்கு வந்து என்ன பண்ணிக்கலாம், ஃபோன் பண்ணிக்கலாம், சரிங்களா. அதுக்கடுத்து என்னென்ன கோர்சஸ் இருக்குது, எப்போ அப்ளிகேஷன் ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸில் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிஏ எல்எல்பி, பிபிஏ எல்எல்பி, அதுக்கடுத்து பிகாம் எல்எல்பி, பிசிஏ எல்எல்பி கொடுத்துருக்காங்க. Other and private colleges, government colleges பார்த்தீங்கன்னா பிஏ எல்எல்பி இந்த கோர்சஸ் இருக்குது. ஸோ ரெண்டுத்துக்குமே ஆன்லைன் டேட் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டுலேருந்து அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து முப்பத்தி ஒன்று, இங்கேயும் பன்னெண்டுலேருந்து முப்பத்தி ஒன்று. ஸோ ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸில் அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்க்கு வந்து ஐநூறுரூவா, அதர்ஸ்க்கு வந்து ஆயிரரூவா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா S C S T other private colleges and government colleges பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா, அதர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடு கொடுத்துருக்காங்க. இங்கே ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் பாருங்கள், candidate seeking admission under N I quota only for honours course use which applicant have to pay டாலரில் பார்த்தீங்கன்னா two hundred through demand draft கொடுத்துருக்காங்க. இந்த இதுக்கு வந்து டிடி எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அது என்ஆர்ஐ கேண்டிடேட்டுக்கு. ஸோ இங்கே நோட் வந்து ரொம்ப முக்கியமாக கொடுத்துருக்காங்க. என்னென்னா application processing fee paid through other mode by cash, demand draft, money order, cheque, bank order, challan will not be accepted. சரிங்களா? இது எதுவுமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. Fees one once pay will not be refunded அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து admission notification for three year L L B and three year L L B affiliated and two year L L B, அதாவது சிபிஎஸ்சிஎஸ், இது வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி நம்ம வந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அனௌன்ஸ்டு லேட்டர். சரிங்களா? த்ரீ இயர் கோர்ஸாக படிக்க விரும்புகிறவங்க, டூ இயர் கோர்சஸ்லாம் படிக்க விரும்புகிறவங்க நம்ம வந்து இந்த வெப்சைட்டில் பின்னாடி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து ஃபைவ் இயர் கோர்சஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே நமக்கு டீட்டெயில்டாக வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ வெப்சைட்டோட link பார்த்திங்கன்னா, ஸோ இதுதான் வெப்சைட்டு. ஸோ இதில் என்னென்ன கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் காலேஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, எந்தெந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கவர்மெண்ட் காலேஜஸ் பார்த்திங்கன்னா பதினஞ்சு இடத்துல இருக்குது. மதுரை, திருச்சி, சென்னையில் ரெண்டு இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து கோயம்புத்தூர், திருநெல்வேலி, செங்கல்பட்டு, வேலூர், விழுப்புரம், தருமபுரி, ராமநாதபுரம், சேலம், நாமக்கல், தேனி, காரைக்குடி இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ப்ரைவேட் காலேஜஸ் லிஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சென்ட்ரலாக பார்த்திங்கன்னா சேலம், அதுக்கு திண்டிவனம், அதுக்கடுத்து புதுக்கோட்டை, திண்டுக்கல், அதுக்கடுத்து திருப்பூர், ஈரோடு, தென்காசி, தூத்துக்குடி, அதுக்கடுத்து கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், திருவண்ணாமலை, தஞ்சாவூர். ஸோ இங்கே எல்லாமே இருக்குது. வெப்சைட்லேயே எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த அட்மிஷன் போனீங்க அப்படின்னா நான் வந்து வெப்சைட்டோட link, இந்த அட்மிஷன் இதோட link எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ இவங்களுமே என்னென்ன என் ஒன் பை ஒன்னாக என்னென்ன படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸில் அப்ளை பண்ணுறோம்னா இந்த இதுக்கு போகணும். கிளிக் here to apply அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா, இங்கே போகணும். அதே வந்து other private colleges and government காலேஜஸ்க்கு apply பண்ணுறோம்னா இந்த இடத்துல என்ன பண்ணணும், இங்கே வந்து அப்ளை பண்ணணும். ஸோ அதை வந்து கவனமாக பார்த்துங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதிலே எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்காங்க. அது வந்து செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ அடுத்தடுத்த அப்டேட் நியூஸ் வந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.